இன்னைக்கு தமிழக அரசியலை புரட்டி போடும் வகையில பல சம்பவங்கள், நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் போலீசாரால அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு டிவி கே விஜய் அவர்கள். அடுத்ததா நாங்க தோளோடு தோளா நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து காங்கிரஸ்க்கு பலத்தமான ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அண்ணாமலை அவர்கள் இவங்க எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காரு. இவங்கள இதெல்லாம் நீங்க பண்றாங்களே, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை கேட்கிறாரு. சோ டீட்டெயில் அண்ட் டெப்தா விஷயம் என்ன அப்படிங்கறத ஃபுல்லாவே பார்ப்போம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கல்கரி நியூஸ் அண்ட் நான் தீபிகா. முதல் கட்டமா இப்போ ராகுல் காந்தி அவர்களை எதுக்காக போலீசார் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியணும், கரெக்டா? சோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கொஞ்சம் வாரங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பிரசன்டேஷன் ஒன்று கொடுக்குறாரு எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக, ஓகேவா? சோ அவருடைய முழுசா அவருடைய ஃபுல் மானியம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பவர் பாயிண்டா ஒரு பிரசன்டேஷனோட இத்தனை நடக்குது, இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, பாஜக வந்து டோட்டலா வாக்கு வங்கிகள் எல்லாத்தையுமே ஃபேக்கா வந்து நம்ம கிட்ட காமிக்கிறாங்க அப்படிங்கிற போது கொண்டு full and full detail and டெப்தா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பிபிடியா போட்டு காமிச்சிட்டு இருக்காரு. சராமாரியா விளாசுனதுல அவர் சொல்ற இன்னொரு விஷயம், போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லப்படுற கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நம்பர்களுக்கு மேல இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் கிடையாது, அவங்களுக்குன்னு இதுதான் ஊர் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. சோ நாற்பதாயிரம் மெம்பர்ஸ் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இவங்க எல்லாரையுமே வந்துட்டு சேகரித்து பாஜக போலியான வாக்குகளை வாங்கி அவங்க வின் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அடுத்து எலெக்ஷன் கமிஷன் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, சரி இவ்வளவு விஷயங்கள் நீங்க பேசுறீங்கல்ல, ப்ரூஃபோட வாங்க அப்படின்னு கேக்குறாங்க. பட் இதற்கான ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறது ராகுல் காந்தி கிட்ட இருந்து ஒரே ஒரு சதவீதம் கூட கிடையவே கிடையாது. ஸோ போலிங் ஆபீசர்ஸ் எல்லாருமே எனக்கு கொடுத்துருக்காங்க, ரெக்கார்ட்ஸ் என் கையில இருக்கு. சகுன் ராணி அப்படிங்கிற ஒரு பெண் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு முறை ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லாமே வழக்கம் போல என்ன ரெண்டு வாட்டி ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படின்னா இருக்கக்கூடாதே, நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராணிங்கிற இந்த நபர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இதுல எலெக்ஷன் கமிஷனும் உள்ள நுழையுது. அவங்க கிட்ட நல்லா ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் ஓட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவுபட தெரியுது. சோ இதுல போலிங் ஆஃபீஸர்ஸ்ல இருந்து நாங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து நான் டைரக்டா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் வாங்கிக்கினேன், அதை வாங்கிக்கிட்டு தான் வந்து நான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொன்ன விஷயங்கள் முற்றிலும் தவறு, முற்றிலும் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே. நாங்க எங்களுடைய சைட்ல இருந்து எந்த விதமான விஷயங்களும் நாங்க கொடுக்கல. அவர் சொல்ற எந்த விதமான விஷயங்களுக்கும் எழுத்துப்பூர்வமான ஆதாரமான ஒரு ப்ரூஃப் கிடையவே கிடையாது. அவங்க எப்படி எங்க மேல குற்றச்சாட்டு கொடுக்கலாம், எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி election commission again and again same விஷயத்தை கேட்டுட்டு இருக்காங்க. சோ ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் rahul gandhi அவர்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரான விஷயங்களா பேசியிருக்காரு அப்படிங்கிறத எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. பட் எலெக்ஷன் கமிஷன் சார்பில் இன்னொரு விஷயம் அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க எங்க மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறீங்கல்ல, ஓகே நாங்க அக்செப்ட் பண்றோம். எப்படி அக்செப்ட் பண்ணுவோம்? எழுத்துப்பூர்வமா இருக்கணும். உங்களுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே எழுத்துப்பூர்வமா இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு, பாஜக இப்படி பண்றாங்க, எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சிருக்காங்க, என்னென்ன நினைக்கிறீங்களோ எழுதி கொடுங்க, எழுதி எங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. நீங்க எடுத்துட்டு போயிட்டு உச்ச நீதிமன்றம் போறீங்களோ உயர் நீதிமன்றம் போறீங்களோ எல்லா இடத்துலயும் வழக்கு தொடருங்க, அங்க நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் ஒரு கேடு கொடுக்குறாங்க. பட் இதுக்கு rahul gandhi அவர்கள் தயாரா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. Because எழுத்துப்பூர்வமா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு அங்க ஒரு நீதிபதிகள் முன்னாடி இல்ல எனக்கு சரியான ஆதாரங்கள் இல்ல, நான் தெரியாம தவறுதலா சொல்லிட்டேன் அப்படின்னு அவங்க அங்க போய் அந்த ஸ்டேட்ல சொல்ல முடியாது. சோ அது முற்றிலும் தவறான ஒரு கோணத்துல போயிடும். அதுவும் இவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய கட்சியில இருக்காங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற காரணத்தினால இப்ப வரைக்கும் எந்த விதமான எழுத்துப்பூர்வமான விஷயங்களும் சொல்லல. சரி, இது கூடவே இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அடுத்ததான் பாத்தீங்கன்னா, பீகார்ல போலி வாக்காளர்கள்லாம் அதிக பேர் இருக்காங்க, இவங்க எல்லாரையுமே நீக்கணும் அப்படிங்கறத பாஜக தான் வந்து அங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. கன்ஃபார்ம் பண்ணி இறந்து போனவங்க, வேற அட்ரஸ் மாத்திக்கிட்டவங்க, இங்க அங்கன்னு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி மொத்தமா எல்லா நபர்களையும் தொடச்சு தூக்கி போடுறாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது அங்க வந்துட்டு ஹிந்து கூட்டணி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்கிற ஆட்கள் எல்லாரையுமே தூக்கிட்டீங்கன்னா எங்களுடைய வாக்கு சதவீதம் குறையும் இல்ல, அங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் ரெண்டு டைவர்சிட்டியா போடக்கூடாது அப்படிங்கறதுல பாஜக கிளியர் கட்டா இருக்கும். இந்த ஒரு சூழல்ல எதுக்காக பாஜக மேல இந்த மாதிரி ஒரு பலத்தமான ஒரு அடியை விடணும், எதுக்கு அடியை போடணும் அப்படிங்கிறது பாஜகவினர் எழுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. அண்ட் ஏழு கட்ட வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன் ஸ்டேஜஸ் ஆஃப் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இது வந்து எதுக்காக? முதல் எலெக்ஷன் முதல் தடவை நீங்க நடத்துறீங்கல்ல, அங்க ஒரு ஆட்களை கூட்டிட்டு போறது, அண்ட் செகண்ட் இரண்டாம் கட்டம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அங்க கூட்டிட்டு போறது, அண்ட் மூன்றாம் கட்டம் அப்படின்னு சுத்தி சுத்தி நிறைய வாக்குகள் போலியா நீங்க வாங்குறதுக்காக தான் இதை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸும் அவங்க மேல வச்சிருக்காங்க. இது நீங்க சொல்ல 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 இது எல்லாமே தவறு அப்படிங்கிறத, போலியா நீங்க எந்த பிம்பமும் கிரியேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பாஜக மிக அதிக அளவுல தயாரா இருக்காங்க அண்ட் கண்டனமாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவபுரா அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்கு. இந்த தொகுதியில எக்கச்சக்கமான போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல சார்ந்த rahul gandhi அவர்கள் பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. பாஜக வந்து முழுக்க முழுக்க அவங்கள கையில வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. காரணம் என்னன்னா, இங்க அங்க அந்த ஒரு தொகுதிகள் பர்டிகுலர் தொகுதியில காங்கிரஸால வின் பண்ணவே முடியல. சோ அந்த இடத்துல எக்கச்சக்கமான போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அதனாலதான் மகாதேவபுராவில எங்களால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு சொல்ற அந்த ஒரு நபருக்கு செம்ம ஒரு செக்க அண்ணாமலை வச்சிருக்காரு. இதை அப்படியே நிறுத்துங்க. இந்த விஷயத்துல இருந்து நான் திரும்பவும் வேற ஒரு மேட்டரை சொல்லிட்டு இங்க இருந்து கண்டினியூ பண்றேன், because உங்களுக்கு அப்போ இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும். சரி, ஓகே. இப்போ ஓகே தீபிகா, இந்த விஷயத்தினாலலாம் எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்து அவர் பேசுனதுனாலதான் அவர் அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்டோரிக்கு வரேன்.
rahul Gandhi அவர்கள் பாராளுமன்றத்துல இருந்து ஆரம்பிச்சு எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ் வரைக்கும் நடைப்பயணமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவரு நடக்க ஸ்டார்ட் பண்றாரு. So as per rule police கிட்ட எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாம அவங்க கிட்ட எந்த ஒரு பெர்மிஷன்ஸும் வாங்காம நடைபாதையா, அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு செலிபிரிட்டி எல்லாம் வராங்க அப்படிங்கும் போது அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஸோ எந்த விதமான விஷயங்களும் எங்களுக்கு ஒரு பெர்மிஷன் வாங்காம நீங்க வந்தது ரொம்ப தப்பு. ஸோ that நிறைய பேர் வந்து அதை ஆக்குபைடா பண்ணிட்டாங்க. நிறைய க்ரௌடு, நிறைய டிராஃபிக், அதுவும் வந்து ஒரு ஒரு நல்ல சிட்டிங்கும் போது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது இவருக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி போலீசார் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சு பாருங்க. புஷ்பா டூன்னு நினைக்கிறேன், அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக லைக் வந்து அல்லு அர்ஜுன் அவர்கள் போறாரு. தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கிற அந்த நபர் வந்து தேட்டருக்கு சொல்லாம கொள்ளாம சர்ப்ரைஸா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போறாரு. பட் அந்த ஒரு நேரத்துல ஒரு பெண் வந்துட்டு என்ன ஆகுறாங்க, அவரை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஆர்வத்துல வரும்போது கூட்டத்துல நசுங்கி அவங்க இறந்துடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய தப்பு தான். நான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், முன்னாடியே வந்து கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். அவர் ஒரு பெரிய செலிபிரிட்டி, நம்மளை யாரும் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாமையோ இல்ல தெரிஞ்சோ பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெயிலையும் இருந்துட்டு தான் வந்தாரு அவரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளோ ரெண்டு நாளோ பட் இருந்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கப்படணும் அப்படிங்கறது ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த கவர்மெண்ட்டும் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு செலிபிரிட்டியை அவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணோம், நிறைய பேசணும். அப்ப அரசியல் தலைவர் இவரை இவருக்கு எல்லா விதமான ரூல்ஸும் தெரியும், இவர் ஏன் அதே விஷயத்தை பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க வரக்கூடாதுங்கிறதுனால இவரை அரெஸ்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொந்தளிக்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. அவர் சொல்ற விஷயம், ராகுல் காந்திக்கு தோளோடு தோள் நிற்போம் அப்படின்னு சொல்றாரு. திமுக எப்பவுமே தோளோடு தோள் கொடுக்கும், தோளோடு தோள் நிற்கும் அப்படின்னு அழுத்தமா சொல்றாரு. இந்திய தேர்தல் ஆணையத்தை பாஜக இயந்திரமாக மாற்றியுள்ளதாக குற்றச்சாட்டு கொடுக்கிறாரு. சோ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த திமுகவை சார்ந்த எல்லா நபர்களும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அதிமுகவுல இருக்கிற எடப்பாடியாருக்கும் சேம் விஷயம் தோன்றவும் செய்யலாம். காரணம் எல்லாருக்கும் தெரியும், இரட்டை இலை சின்னம் இவருக்கா இதை யாருக்குதான் அது கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லவே இல்லை. இதுக்கு எனக்கு பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட இவர் கொஞ்சம் நெருக்கம் காமிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் கொஞ்சம் கொஞ்சம் கசியுது. பட் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது பாஜகவை எல்லா கட்சியினரும் சேர்ந்து ஒன் அண்ட் ஒன்னா தாக்கிட்டு இருக்காங்க. இவர் மட்டும்தான் தாக்குனாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தவெக தலைவரான விஜய் அவர்களும் சேம் குற்றச்சாட்டை சொல்றாரு. காங்கிரஸ்க்கு ஆதரவா நாங்களும் நிக்கிறோம், அவங்க எப்படி அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக நாங்க நிற்போம், குரல் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தவெக சார்பிலையும் நிறைய கோஷங்கள் எல்லாமே எழ ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் எந்த சூழலானாலும் பண்ணையார் அப்படின்னு உட்கொண்ட வார்த்தைகள் கூட உபயோகிக்கிற திமுகவுக்கு எதிரா ரொம்ப ரொம்ப எதிரா பேசிட்டு இருக்கிற விஜய் அவர்கள் காங்கிரஸ்க்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஆதரவு கொடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மிகுந்த கேள்வி எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ குடும்ப அரசு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் குடும்ப அரசியல் அப்படின்னு பார்க்கும்போதும் இவங்க காங்கிரஸ்னுடைய ஒரு தலைமுறையே வருது இல்லையா, ஸ்டார்டிங்ல இருந்து ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி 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 இவங்களும் குடும்ப அரசியல் தான் பண்றாங்க. பட் இதுக்காக எந்த கேள்வியும் இவர் கேட்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை விஜய் மேலையும் வச்சிருக்காங்க. சரி, நம்மளுக்கு தேவை அதெல்லாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்றாங்க, ஓகே. இப்ப நம்ம முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருந்தோம்ல, நான் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னேனே, அது திரும்பவும் ஓபன் பண்ணுங்க. இப்போ மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல என்னால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல குமுறிட்டு இருக்கிற காங்கிரஸ் ஆட்கள் எல்லாருக்குமே ஒரு செய்தி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்போ கிடையாது, ரொம்ப வருட காலமா அந்த ஒரு இடத்துல அவங்களால ஜெயிக்கவே முடியல, இன்னைய வரைக்குமே ஜெயிக்க முடியல. அங்க பாஜக வருது அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க இது வந்து ஃபேக்கு, இது வந்து போலி, இவங்க ஏமாத்தி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அது நியாயமா? எவ்வளவு தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயநாடுல கூட தான் அவர் ஜெயிச்சிருக்காரு, காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல வென்றிருக்கு, அப்போ அதெல்லாம் நீங்க வந்து என்னன்னு கேட்க மாட்டீங்களா? நீங்க ஜெயிச்சதுக்கு காரணம் வாக்கு திருட்டா அப்படிங்கிற ஒரு கேள்விய சேர்த்து நீங்க கேட்டிருந்திருக்கலாம்ல. அந்த கேட்டதுக்கு அப்புறமா நீங்க வந்துட்டு தோளோட தோள் கொடுப்போம் அப்படின்னு நீங்க போட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கேட்கிறாரு. இன்ஃபேக்ட் யோசிச்சு பார்த்தா தோக்குற பிளேசஸ்க்கு காரணம், முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அங்க வந்து போலி வாக்காளர்கள் அதிக பேர் இருக்காங்க, பாஜக ஏமாத்துதுன்னு சொல்ற நீங்க ஜெயிக்கிற பிளேசஸ்ல உங்களுடைய ஆட்கள் அங்க அதிகமா இருக்காங்களா? இதெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்க பாஜக எப்பவும் அந்த மாதிரியான வேலைகளை பண்ண மாட்டோம், திமுக அரசாங்கம் தான் இப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்களோட மென்ஷன் பண்ணி அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க எதிர்பார்த்தது ஒண்ணு நடப்பது ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி பாணியில இப்ப ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் யாருமே எதிர்பார்க்கல. பட் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அரசியல் களம் ரொம்ப ரொம்ப சூடு பிடிச்சி ஓடிட்டு இருக்கு. ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு டிபேட்டுக்குள்ள வரும்போது வெவ்வேறு நபர்கள் அதுக்குள்ள வந்து இன்ட்ராக்ட் ஆயிட்டு அந்த விஷயத்தை இன்னும் சூடு பறக்க அனல் பறக்க ஆக்கிட்டு இருக்காங்க. லைக் திருமாவளவன் அவர்களுடைய விஷயத்துல வன்னியரசு நுழைஞ்ச மாதிரி. சோ முழுக்க முழுக்க நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. மிஸ் பண்ணாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நிகழ்கால நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.